நண்பர்களே, இன்று நாம் செவ்வாய் கிரகத்தின் அதிசய உலகுக்கு ஒரு சிறிய பயணம் செய்யப் போகிறோம். கண்களுக்கு சிவப்பாகத் தோன்றும் இந்த கிரகம் நம்முடைய பூமியிலிருந்து மிகவும் வித்தியாசமானது. செவ்வாய் மேற்பரப்பில் நுண்ணிய சிவப்பு தூசி காற்றில் பறந்து கொண்டே இருக்கும். சில நேரங்களில் இந்த தூசிகள் ஒன்றாக சேர்ந்து பெரிய புயல்களாக மாறி முழு கிரகத்தையும் மூடிவிடும். ஆச்சரியம் என்ன தெரியுமா? செவ்வாயில் ஒரு காலத்தில் நதிகள் ஓடிய தடங்கள் இன்னும் தெளிவாகத் தெரிகிறது. அதனால் இங்கு வாழ்வு இருந்திருக்கலாம் என்ற நம்பிக்கை பல விஞ்ஞானிகளுக்கு உள்ளது. மேலும் செவ்வாயின் துருவ பகுதிகளில் பெரிய பனிப்பரப்புகள் உள்ளன. இவை உருகினால் நீர் கிடைக்கும். அதனால் எதிர்கால மனிதர்கள் வாழ்வதற்கு உதவியாக இருக்கும். செவ்வாயில் மார்ஸ் குவேக் என்ற நிலநடுக்கமும் நடக்கும். மேற்பரப்பு குலுங்கும் அந்த தருணம் உண்மையில் கிரகத்தின் உயிர்ப்பு போல இருக்கும். இந்த எல்லாவற்றையும் கண்டுபிடிக்க ரோவர்களும் ரோபோட்டுகளும் இன்று வரை டயர்லெஸ்லி ஆய்வு செய்கின்றன. எதிர்காலத்தில் இங்கே குடியிருப்பு அமைத்து மனிதர்கள் வாழக்கூடும் என்பதும் விஞ்ஞானிகளின் கனவு. செவ்வாய் கிரகத்தின் ரகசியங்கள் இன்னும் பல. அடுத்த அதிசய பயணத்தில் சந்திப்போம் நண்பர்களே.